பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஒரிச்சேரி கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், ஒரு விவசாயி வந்து என்னைக்கு வியாபாரியாக மாறுறாரோ அன்னைக்கு தான் இந்த விவசாயத்தில் ஜெயிக்க முடியும்னு அடிக்கடி நம்ம பதிவுகளை நம்ம சொல்லிட்டு இருந்திருக்கிறோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம வந்து ஏடிஆர் சோலார் வந்து நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிறோம். ஏன் போட்டிருக்கிறோம் அப்படின்னா, வாழை வந்து நான் இயற்கையாக பண்ணுறேன், அடுத்து வந்து தென்னை நம்மள்ட்டயே இருக்குது, மஞ்சள் நம்ம இயற்கையாக பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் இதுக்குண்டான விலை வந்து நமக்கு கிடைக்கல. இதை வந்து மதிப்பு கூட்டி விற்க வேணும். அந்த மதிப்பு கூட்டுறதுக்கு உண்டான முதலாக பொருளாக நம்ம வந்து சோலார் ட்ரையர் வந்து தேவைப்படுது. எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிக்கும் போது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல கோபியில் வந்து நமக்கு வந்து தர்றாங்க, மானியத்தோடு தர்றாங்க. 3.5 லட்ச ரூபா வரலும் மானியத்தில் நமக்கு தர்றாங்க. இந்த சோலாரை கொடுத்த அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து ஏடிஆர் சோலார் தான் இதைய அமைச்சு கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமாக சுலபமாக நம்மளை வந்து எந்த தொந்தரவும் பண்ணாத ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து இந்த சோலாரை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப தரமாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது நம்மக்கிட்டேயே தேங்காய் இருக்குது, நம்ம மஞ்சள் விவசாயம் பண்ணுறோம். தேங்காயை எண்ணெயாட்டி கொடுக்கலாம், மஞ்சளை வந்து பவுடராக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்டேயே களம் இருக்குது. களம் ஒரு ஏக்கரா இருந்தாலும் நம்ம வந்து இந்த சோலாரை வந்து செலவு பண்ணி போட்டிருக்கோம். ஏன் சோலாரை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். சோலார்னால என்னென்ன லாபம், என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது முழு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. சோலார் அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னாவே நேரம் குறைவு, நேரத்தை மிச்சப்படுத்தலாம், ஆள் குறைக்கலாம், பொருளுடைய தரம் மாறாது, பொருளுடைய தன்மை மாறாது. இந்த 4 விஷயங்கள் தான் சோலார்ல மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ சோலார் போட்டால் நேரம் மிச்சம் அப்படின்னு முதல் பாயிண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம். வெளியில களத்துல காய வச்சோம் அப்படின்னா 4 நாள் ஒரு பொருள் காயறதுக்கு ஆகுது அப்படின்னா சோலாருக்குள்ள போட்டு காய வைக்கும் போது 2 நாள்ல காயும். எப்படி 2 நாள்ல காயுது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சீட்டு வந்து poly carbonate sheet, UV poly carbonate சீட்டால மேலே இதைய கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெப்பத்தை இழுக்க ஆரம்பிக்கும். இந்த சீட்டு வந்து வெப்பத்தை உள்வாங்க ஆரம்பிக்கும். அடுத்து கீழே வந்து கருப்பு கலர் கடப்பாக்கல்ல வந்து நம்ம போட்டிருக்கிறோம்.
இந்த கருப்பு கலர் கடப்பாக்கல் பொதுவாக கருமை நிறம் அப்படின்னா வெப்பத்தை உள்வாங்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பாலிகார்பனேட் சீட் வந்து வெப்பத்தை இழுக்க ஆரம்பிக்கும். இந்த கடப்பாக்கல் வந்து வெப்பத்தை உள்வாங்க ஆரம்பிக்கும். அப்படி உள்ள வெப்பம் வரும்போது இந்த வெப்பம் இந்த ரூம் ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிரும். அப்படி பரவும் போது அதிகப்படியான வெப்பம் வந்து இந்த ரூமுக்குள்ள இருக்கும். வெளியில ஒரு மடங்கு இருக்கு அப்படின்னா இங்க 3 மடங்கு வெப்பம் இருக்கும். அதனாலதான் வெளியில 4 நாள் ஆகுதுன்னா இங்க 2 நாள்ல அந்த பொருள் சுலபமா காஞ்சிரும். அதனால நேரம் மிக மிக குறையுது. ரெண்டாவது பாயிண்ட் நான் சொன்னேன், ஆள் வந்து குறையும் அப்படின்னு சொன்னோம். வெளியில காய போடுறோம் அப்படின்னா காலையில வந்த உடனே அந்த ஒரு தேங்காயெல்லாம் எடுத்து வெளியில பரவலா போடணும். சாயந்தரம் வந்து அதே ஆளுகளை வச்சு கூட்டி புட்டு வச்சு அதை ஒரு படுத்தா போட்டு மூட வேணும். ஆனால் இந்த சோலாருக்குள்ள நம்ம முதல் நாள் எல்லாம் பரப்பி விட்டுட்டா போதும். 2 நாள் கழிச்சு மட்டும் நம்ம வந்து அந்த கதவை திறந்து விட்டு கூட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொருள் வந்து காஞ்சிரும். எந்த விதமான பாதுகாப்பும் இதுக்கு படுத்தா போட தேவையில்லை, காலையில் வந்து உடச்சோட தேவையில்லை, சாயந்தரம் கூட்டி வைக்க தேவையில்லை, இந்த மாதிரி வேலைகள் இல்லை. ஒரே ஒரு டைம் உள்ளே போடுறோம், மறுபடியும் பொருளை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் வெளியே கொண்டு போகிறோம். அதனால ஆள் செலவு குறைவு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது நான் சொன்ன என்னன்னா, பொருளினுடைய தரம் மாறாது. இப்போ நம்ம களத்தில் காய வைக்கும்போது ஒரு தேங்காய் காய வைக்கிறோம் அப்படின்னா திடீர்னு ஒரு காற்று அடிக்குது அப்படின்னா சத்தை, சருவு, புழுதி எல்லாமே அந்த தேங்காயினுடைய வெள்ளை நிறத்தில் போய் ஒட்டிக்கும். ஏன்னா அதில் எண்ணெய் பசலை இருக்கிறதுனால அப்படியே ஒட்டிக்கும். ஒரு பறவை வருது, அது எச்சங்களை மேலே விடுது அப்படின்னா அது நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு நாய் வந்து எதாவது அசிங்கம் பண்ணுதுன்னா அதைய வெளிக்களத்தில் தவிர்க்க முடியாது. இதே நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கும்போது உள்ளே வந்து ஃபுல்லாக லாக் பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் ஆகிருக்குது. அதனால் இங்கே தூசிகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பறவையினுடைய எச்சங்கள், அனிமல், இந்த மாதிரி மிருகங்களுடைய தொந்தரவுகளுக்கு இங்கே வாய்ப்புகள் இல்லை. பொருள் நம்ம வச்சது வச்ச மாதிரி சுத்தமாக இருக்கும். அடுத்து பொருளினுடைய தன்மை மாறக்கூடாது அப்படின்னா இந்த தன்மைக்குள்ள ஒரு 4 பாயிண்ட் வரும். ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருளினுடைய சுவை மாறக்கூடாது, அந்த பொருளினுடைய நிறம் மாறக்கூடாது, அந்த பொருளினுடைய மனம் மாறக்கூடாது, அந்த பொருளுடைய சத்துக்கள் வெளியேறக்கூடாது. இந்த 4 பாயிண்ட் வந்து மிக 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 முக்கியமான பாயிண்ட். அது வந்து இங்கே சோலார் ட்ரையரில் சாத்தியம். எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அடுத்து பொருளினுடைய தன்மை சொன்னான். பொருளுடைய தன்மையில் அதனுடைய நிறம் மாறக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஒரு உதாரணத்துக்கு வெளியில் வந்து தேங்காய் காய போட்டிருப்பாங்க, நல்லா காயும். திடீர்னு நைட்டு வந்து கூட்டி வைக்கும்போது ஒரு டெம்பரேச்சர் மாறும்போது, பனி பெய்யும் போது அந்த வெள்ளை நிறத்தில் பூஞ்சானங்கள் பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்காக ஒரு சிலர் வந்து என்னென்னா சல்ஃபர் வந்து போட்டு வைப்பாங்க, காய் சேதாரம் ஆகக்கூடாது அப்படின்ட்டு கெமிக்கல் சல்ஃபரை போட்டு தெளித்து விட்டுருவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய தன்மை மாறும். தேங்காய் எண்ணெய் நம்ம தலைக்கு போடும்போது அது வந்து கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதில் பண்ணும்போது அது வராது.
ஏன் அப்படின்னா நம்ம டெம்பரேச்சரையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும், இங்கே ரூமுக்குள்ள உண்டான ஈரப்பதத்தையும் நம்ம ஒரே கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். ஆனால் வெளியில நம்ம அப்படி வச்சுக்கொள்ள முடியாது. மதியம் வெயில் அடிக்கும், சாயந்தரம் குளிர ஆரம்பிச்சிரும். அதை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. இங்கே நம்ம அதை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். எப்படி அப்படின்னா நம்ம இந்த வெயில் வேணும், இந்த ஈரப்பதம் வேணும் அப்படிங்கிறத நம்ம இந்த ரெண்டு சென்சார் வந்து இங்கே உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கண்ட்ரோல் பாக்ஸ் மூலிமா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள நம்ம செட் பண்ணி வைக்க முடியும். என்னுடைய தேங்காய்க்கு 60 டிகிரி டெம்பரேச்சர் தேவை, இதுக்கு இவ்வளவு ஈரப்பதம் இருந்தால் போதும் அப்படின்ட்டு அங்கே நம்ம செட் பண்ணிக்கலாம். அங்கே செட் பண்ணும்போது உள்ள இவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குது, உள்ள இவ்வளவு ஈரப்பதம் இருக்குதுன்னு இந்த சென்சார் கனெக்ட் பண்ணி அந்த போர்டுக்கு கொண்டு போகும். அந்த போர்டுல இருந்து இந்த ஃபேன்ல கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேன் வந்து பகல்ல வந்து நம்ம சோலார் மூலியமா இயங்கும், நைட்ல வந்து இபி கரண்ட் மூலியமா இயங்கக்கூடியது. இங்க வந்து இது வந்து இந்த ரூமினுடைய டெம்பரேச்சரையும் ஈரப்பதத்தையும் சீரா வச்சுக்கும். டெம்பரேச்சர் அதிகமா இருந்தாலும் வெளியே தள்ளி குறைச்சிரும், ஈரப்பதம் அதிகமா இருந்தாலும் இந்த ஃபேன் ஓடி வெளியே தள்ளி குறைத்து விடும். அதனால பொருளுடைய தன்மை மாறாது. நம்ம என்ன வேணும், இந்த பொருளுக்கு இவ்வளவு டெம்பரேச்சர், இந்த பொருளுக்கு இவ்வளவு ஈரப்பதம் அப்படின்னு ஒரு சார்ட் இருக்கு. அந்த சார்ட்டை காட்டுறேன். அது மாதிரி அங்க செட் பண்ணி வைக்கிறதுனால பொருளுடைய தன்மை 1% கூட மாறாது. இதுக்கு ரசாயனங்கள்லாம் நம்ம பயன்படுத்த தேவையில்லை. இப்போ மஞ்சள் அப்படின்னு எடுத்துட்டாவே அந்த மஞ்சள்ல மிக முக்கியமா பார்க்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா குர்கமின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். இந்த பொருள் தான் நம்ம ஒரு கிருமிநாசினியா பயன்பட்டு நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் கொடுக்குது. இப்போ வெளியில காயும் போது அதனுடைய தன்மை குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெயில் அடிக்கும், மழை பெய்யும், பனி பெய்யும், இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்கள்னாலையும் டைரக்டா சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் அந்த பொருள் மேல படுறதுனாலையும் அதனுடைய தன்மை மாறும். இந்த சோலார் ட்ரையருக்குள்ள அந்த மஞ்சளை உள்ள போட்டு காய வைக்கும் போது ஒரே சீரான வெப்பநிலை, சீரான ஈரப்பதம், அது மட்டும் இல்லாம இந்த புற ஊதா கதிர்களை இது தடுத்து நிறுத்திடும். எப்படி அப்படின்னா இது வந்து யூவி பாலி கார்பனேட் சீட். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அங்கிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை உள்ள விடாது, வெப்பத்தை மட்டும்தான் பொருள் மேல பட செய்யும். அதனால 100% புற ஊதா கதிர்கள் உள்ளுக்குள்ள வராது. அப்படி இருக்கிறதுனால பொருளினுடைய தன்மை மாறாது. அந்த குர்குமின் கண்டென்ட் சிதையாம முழுமையா நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். வெளியில போட்டோம் அப்படின்னா அது நடக்காது. ஒரே டெம்பரேச்சர், ஒரே சீதோஷண நிலையை நம்ம கொடுக்க முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு விவசாயிகளும் விவசாயிகளாக இருந்தால் ஜெயிக்க முடியாது, வியாபாரிகளாக மாறினா தான் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள்ட்ட இருந்து நீங்கள் மாறுபடணும். எல்லாரும் பண்ணுற மாதிரி நம்மளும் பண்ணோம்னா இங்கே ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகளை நம்ம உள்ளே கொண்டு வந்து இந்த விவசாயிகள் வியாபாரிகளாக மாறுகிற பட்சத்தில் தான் இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சு நிற்க முடியுங்கிறத சொல்லிட்டு, இந்த ATR solar வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுட்டு, இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதா என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.